மரியாதைக்குரிய இரவினில் ஆட்டம் படத்தினுடைய தயாரிப்பாளர் அருமை தம்பி சேலம் சேகர் அவர்களே தயாரிப்பாளரின் மனம் கோணாமல் ஆரம்பம் தொட்டு முடியும் வரை படம் வெளியீடு வரை உடனிருந்து உதவி செய்கிற ஒப்பற்ற இயக்குனர் அருமை தம்பி தமிழ்ச்செல்வன் அவர்களே அருமை சகோதரர் ராஜேந்திரன் அவர்களே என் அருமை தம்பி தயாரிப்பாளர் சங்க தலைவர் அன்பு செல்வன் அவர்களே அற்புதமான இயக்குநர்கள் நான் பல மேடைகள் பார்த்துருக்கேன் வாரத்தில் எப்படியும் ஒரு நாள் ரெண்டு நாள் இந்த விழாவுக்காக கூப்பிடுறாங்க வந்து ஆழ்மனதிலிருந்து வாழ்த்துறோம் உதட்டிலிருந்து பேசி பழக்கம் கிடையாது உதடு அசைவு தெரியுமே தவிர ஆழ்மனதிலிருந்து இறைவா இந்த படத்தை காப்பாற்று தயாரிப்பாளரை காப்பாற்று தயாரிப்பாளர் வாழ வேண்டும் வெற்றி பெற வேண்டும் அடுத்து படம் தயாரிக்க வேண்டும் என்ற நல்ல மனதுடன் அவரோடு ஒத்துழைத்து படத்தை சிறப்பாக எடுத்து முடித்து தந்திருக்கிற இயக்குநரை காப்பாற்று அப்புறம் நடிகர்களை காப்பாற்று ஏன்னா நடிகர்களை காப்பாற்றா நாலாயிரம் பேர் இருக்கான் நடிகர்களை பார்ப்பாத்தா நிறைய பேர் இருக்காங்க ஆனால் இந்த பொண்ணை காப்பாற்றா இங்கே தான் இருக்காங்க ஏன்னா இது வந்து ரெண்டு மூணு படம் பார்த்தேன் அது நடித்த படத்தில் வந்து மேடையில் உட்காருது ஒரு நடிகர் நடிகருக்கு அந்த பொறுப்பு இருக்குது பொறுப்பு இல்லைன்னா அந்த பொறுப்பில்லாத நடிகர்களை நான் கொஞ்சம் வெறுப்பாக தான் பார்ப்பேன் அது எவ்வளவு பெரிய கில்லாடி இறந்தவர் ஏன்னா தயாரிப்பாளர் இல்லாம தயாரிப்பாளர் விட இயக்குனர் இல்லாம நடிகர்கள் இல்லை இந்த தம்பி டாரா படத்துடைய இயக்குனர் பாபு கே கணேஷ் நான் தம்பி இப்ப தான் பார்த்தேன் படம் இதுக்கு முன்னால பார்த்தேன் ஏன்னா சாதாரணமாக வந்த ஒரு படம் பெரிய படம் ஆயிடுச்சு சின்ன படம் பெரிய படம் பேசுறாங்களா நான் அடிக்கடி பேச சப்ஜெக்ட் யாரும் சின்ன படம் மட்டும் சொல்லாதீங்க அஞ்சு கோடியில ஒரு படம் தயாரித்த அதுதான் பெரிய படம் ஆயா நூறு கோடியில கோடி லாஸ் பார் அது எவ்வளவு பெரிய ஈரோ இருந்தாலும் அது கேவலமான படம் படம் என்பது பணம் செலவு பண்றதுல பெரிய பட்ஜெட் சரி அதில் இல்லை சின்ன முதலீடு பண்ணி கதைக்கு முக்கியத்துவம் கொடுத்து நடிகர்களையும் தொழில்நுட்ப கலைஞர் அற்புதமாக வேலை வாங்கி அந்த படத்தை வெற்றி படமாக்கிற இயக்குநர்கள் கையில் இருக்கு நான் அதனால தான் இயக்குனர்களே நீங்களும் வளரணும் எப்போ வளருவாங்க தயாரிப்பாளரை காப்பாற்றிட்டா வளருவாங்க தயாரிப்பாளர் போயிட்டார் ஆனால் இயக்குனர் பெருசாகிட்டாருன்னா அது வெற்றியே கிடையாது அந்த ஒரு சைடில் உறுத்திக்கிட்டே இருக்கும் நாம் வளர்ந்துட்டோம் ஆனால் நம்ம தயாரிப்பாளர் காப்பாற்ற முடியல இது நடிகர்கள்கிட்ட இருக்காது நடிகர் நடிக இருக்கவே இருக்காது காசு எப்போ வரும் டப்பிங் முன்னால் எவ்வளோ வாங்கிட்டு அவர் உருவி உருவிடலாம் அதாவது நான் முன்னால் சொல்லுவேன் கோயம்புத்தூர் தம்பி சேலமே வச்சிங்க சேகர் சேலத்திலிருந்து வரும்போது பணத்தோட கார்ல வர்றார் சென்னையில் படம் எடுக்கிறார் ஏதோ நாலு தம்பிகள் நடிகர்கள் வச்சு இயக்குனர் துணையோட பார்க்குறாரு சரி நம்பிக்கை இருக்கு இந்த தம்பியை போடலாம் அப்படின்னு அஜித் மாதிரி ஒரு ஹீரோவை போட்டாங்கன்னு வச்சுங்க அந்த படம் வெற்றி முதல் படம் அஜித்தால் அல்ல அந்த இயக்குனரால் அந்த இயக்குனர் தான் அஜித்தை அறிமுகப்படுத்தினார் படம் வெற்றி அஜித்தை தேடி போயிட்டாங்க நம்ம ஆளுங்கெல்லாம் இயக்குனரை விட்டாங்க இது இயற்கை அஜித்துக்கு மட்டும் சொல்ல எல்லா ஈரோவுக்கும் சொல்கிறேன் ரஜினி சாரு பாலச்சந்தர் கிட்ட கிடைச்சார் பாலச்சந்தர் மட்டும் ரஜினியை கண்டுபிடிக்கலன்னா ரஜினி இருப்பாரான்னு தெரியாது எந்த டைரக்டர் எந்த ஏதோ ஒரு களிமண் இந்த களிமண்ணை அழகிய பொம்மையாவோ அழகிய கடவுளாவோ அழகிய குரங்காவோ ஆக்குவது இயக்குனர் ஆகவே இங்கே எங்கள் தம்பிகள் அத்தனை பேருமே ஒரு பொறுப்புள்ள அற்புதமான தம்பிகள் இந்த பேரை இதில் எனக்கு அதான் இது ஒரு சிறப்புமிக்க விழாவாக நான் கருதுகிறேன் மாரா ராஜேந்திரன் எல்ஜி ரவீந்திரன் சி எம் துரையானந்த் கே எஸ் உதயகுமார் ஹீரோ நல்லா பண்ணியிருந்தார் அற்புதமாக பண்ணியிருந்தார் அப்புறம் நம்ம கே பாபு கே கணேஷ் தரணி ராஜேந்திரன் டென்னிஸ் மஞ்சுநாத் விநாயக் விநாயக் வரலன்னு நினைக்கிறேன் இந்த இயக்குனர்கள்லாம் இந்த இயக்குனருக்கும் தயாரிப்பாளருக்கும் மரியாதை கொடுத்து ஒரு சின்ன படம் ஏதோ ஆடியோ ஃபங்க்ஷன் அம்மையாக போகணும்னு இல்லாமல் பல வெற்றி படங்கள் தந்தவர்கள் வந்து மரியாதை கொடுத்து உட்கார்ந்துருக்காங்கன்னா ப்ரொடியூசரை மதிக்கிறார்கள் என்று பொருள் அதான் எனக்கு வேணும் அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு பணம் சம்பாதிச்சு கொண்டு வந்து கொடுக்குறோம் அவங்க படுற பாடு இருக்க இதில் சேகர் என்ன பாடுபட்டார்னு தெரியாது ஆனால் நான் இந்த சேலத்துக்காரங்களை கைகூப்பி வணங்குறேன் ஏன்னா சினிமாவின் கடவுளாக டிஆர் சுந்தரம் சேலம் மாடர்ன் தியேட்டரை உருவாக்கிய டி ஆர் சுந்தரம் கிங் ஆஃப் சினிமா அவருக்கு இணைய ஆறும் இல்லை இன்னும் வரல அவர் தான் ஒரு கலைஞரை கண்டுபிடிச்சார் ஒரு எம்ஜிஆரை கண்டுபிடிச்சார் அலிபாபாவும் நாற்பது திருடர்களும் ஒரு படம் எடுக்க முடியுமா அந்த காலத்தில் மாடர்ன் தியேட்டர் சுந்தரம் அவர் சேர் போட்டு உட்கார்ந்தா கலைஞர் எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் கீழே தான் உட்காருவாங்களாம் சந்திரபாபு ஒண்டிதான் ஈக்குவலா உட்கார் ஏன்னா சந்திரபாபு திமுர் அதிகம் அந்த திறமசாலிய மாடர்ன் தியேட்டர் சுந்தரம் மதித்தார் திறமையை மதித்தார் அதனால ஈக்குவலா எல்லாருமே மதிப்பார் எல்லாருமே அவரை கடவுளா நினைச்சாங்க சினிமா உலகை உலகுக்கு கொண்டு போகணும் ஒரு ஃபாரின் டைரக்டர் கொண்டு வந்து சேலத்தில் இயக்க வைத்தவர் அது ஒரு வரலாறு மறந்து போச்சு இன்னைக்கு என் தம்பி சேகரும் தமிழ்ச்செல்வனும் அந்த சேலம் சுந்தரின் வரிசாக நீங்கள் வர வேண்டும் ஒரு ஆறு படம் தொடர்ந்து தயாரிப்பாளர்களின் நன்மதிப்போடு ஒரு படம் தயாரித்து கொடுத்துருக்காருன்னா ரிலீஸ் வரைக்கும் கூட இருக்காருன்னா இப்படிப்பட்ட இயக்குனர்லாம் எங்களுக்கு வேணும் நீ என்ன ஒன்னா சில அய்யோ சில இயக்குனர்களுக்கு தலை ஏறிடு தம்பி இந்த ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் கட் சொல்றதுக்கு முன்னால் கேமரா முன்னால் நிற்கிறதுக்கு முன்னால் வரைக்கும் காலில் விளையறாங்க சிலர் சொல்கிறேன் உங்களுக்கே தெரியும் ஒரு ரெண்டு நாள் ஷூட் பண்ணிட்டு டைரக்டரான தலையில் கனம் ஏறிடுது ப்ரொடியூசர் ஏதோ வேலைக்காரமாக நினைக்கிறானுங்க அதனால்தான் அவங்கள உருவடம் போறாங்க ப்ரொடியூசரை மதித்து இந்த படம் முதலீடு போட்டிருக்கார் இந்த படம் திரும்பி கிடைக்கணும் அப்படி கிடைச்சா அவர் அடுத்து படம் தான் எடுப்பார் இங்க பாருங்க ராஜேந்திரன் காயம் படம் தம்பியை வச்சு எடுத்திருக்கார் அதுல காயப்பட்டாரா இல்லையான்னு தெரியாது ஆனா பட்டிருப்பார் கொஞ்சம் பட்டிருப்பார் ஆனாலும் இந்த தம்பியை வச்சு நாம் அடுத்து படம் பண்ண போறேன்ற அனௌன்ஸ் பண்றார் இன்றைக்கி இந்த சேலம் சேகர் தயாரிப்பாளருக்கு ஒரு அமௌண்ட்டை கொடுத்து தம்பி இந்த படம் வெற்றி பெற வாழ்த்துக்கிறேன்னு ஆளு மனதிலிருந்து வாழ்த்துறார் அந்த மனம் வாழ்க நல்ல மனம் வாழ்க நான் இவங்களெல்லாம் தான் என் வேலை எல்லாரும் நல்லா இருக்கணும் தயாரிப்பாளர் நல்லா இருந்தால் சினிமா நல்லாயிருக்கும் பெரிய ஹீரோக்களால் இந்த சினிமா வாழலை பெரிய ப்ரொடியூசர் ஆகல இந்த சினிமா வாடலை அவங்க வருஷத்துக்கு முப்பத்தி ரெண்டு படம் இல்லை முப்பத்தஞ்சு படம் தான் எடுக்கிறாங்க எல்லா ஹீரோ பெரிய ஹீரோ வச்சு ஆனால் எங்கள் சின்ன ப்ரொடியூசர் இரநூறு படத்துக்கு மேலே எடுக்கிறாங்க வருஷத்துக்கு அப்படின்னா நாங்கள் எத்தனை ஆயிரம் தொழிலாளருக்கு வேலை கொடுக்குறோம் ஆனால் பெரிய தம்பி சொன்னாங்களே கணேஷ் சேலத்தில் படம் எடுங்க நீ பிறந்த ஊர்ல எடுத்து அங்க இருக்க இளைஞர்களை உருவாக்கு அப்படி நல்ல மனசோட சொன்னீங்களே இப்போ இங்க இருக்கிற ஹீரோவுக்கு யாருக்காவது அக்கறை இருக்கா தன்னை வாழ வைத்த சினிமா சென்னை பொன்னியின் செல்வம் படுத்த ஹைதராபாத்ல போய் ரெண்டு வருஷம் எடுக்கிறான் செட்டை போட்டு ஆனா பணம் யார் பணம் தமிழ் பணம் தமிழர்களின் முதலீடு பாம்பே போய் ரஜினி படம் ரெண்டு படம் பாம்பே யார் அங்க முதலீடு யாரு சென்னை தமிழ்நாடு படம் ரிலீஸ் ஆனா கொட்ட வேண்டியது தமிழ் படம் நீ வேலை ஹைதராபாத் பாம்பே இந்த தம்பிக்கு இருக்கிற உணர்வு கூட இந்த பெரிய ஹீரோவுக்கு இல்லை பெரிய டைரக்டருக்கு இல்ல இதை யார் செய்யணும் பெரிய டைரக்டர் அண்ட் ஹீரோ ரெண்டு பேரும் டிசைட் பண்ணி தமிழ்நாட்டில் வை நான் சொல்றது கதைக்கு பம்பாய் வேணும்னா போங்க கதைக்கு போங்க ஹைதராபாத்தில் அங்கே லொக்கேஷன் இருக்குது அந்த கதைக்கு தேவைன்னா போங்க என்ன ட்வெண்ட்டி பர்சன்ட் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் இருக்குமா இப்போ அஜித் சார் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ஃபாரின் ஒரு விடாமுயற்சி ஒரு ஒருவேளை ஃபாரினாக இருக்கலாம் தப்பு இல்லை நம்ம அதை தப்பு சொல்லலை இந்த கதைக்கு என்ன வேணும் எந்த வேணும் அதுக்கு மட்டும் மற்றெல்லாம் நாயகன் ஒரு படம் எடுத்தார் மணிரத்னம் மணிரத்னம் படம் இல்லை முதல்ல முக்தா சீனிவாசன் எடுத்த படம் அதுல பாம்பேல தாராவியில் தமிழர்கள் பகுதி நடக்கிறது எங்கே போட்டார் தெரியுமா வீனஸ் காலனியில் வீனஸ் காலனி போட்டு மொத்த படம் செவன்டி பர்சன்ட் தான் பாம்பே நல்லது அது தப்பு இல்லை என் தொழிலாளியை இதை நம்பி இருக்க தொழிலாளி யார் காப்பாத்துறது நீங்க யாரோ பணம் புரொடியூசருக்கு கஷ்டப்பட்டு கொடுக்குறான்னு எங்கேயோ போய் மஜா பண்ணா ஜாலி பண்றதுக்கு போனீங்கன்னா என் தமிழ் உலகம் தமிழகம் என்ன ஆகுது அந்த அக்கறையில் தான் நான் வருத்தப்படுறேன் ஆகவே நான் ஈரோக்களையும் பெரிய இயக்குனர்களையும் கேட்டுக்கொள்வது கதைக்கு என்ன தேவையோ அந்த அளவுக்கு மட்டும் வெளியே போங்க மீதெல்லாம் தமிழ்நாட்டிலே தான் இருக்க வேண்டும் இப்போ நல்ல ஒரு அனௌன்ஸ்மெண்ட் தமிழக முதல்வர் வெளியிட்டிருக்கார் நூற்றி நாற்பது ஏக்கரில் பூந்தமல்லியில் ஐநூறு கோடியில் ஒரு திரைப்பட நகர் உருவாக்க இருக்காங்க தமிழக அரசு அது எங்கள் ப்ரொடியூசர் சின்ன ப்ரொடியூசர் பெரிய ப்ரொடியூசர் எல்லாத்துக்கும் பெரிய லாபகரம் போய் பூந்தமல்லில் போய் படத்தை எடுத்து முடிச்சிடலாம் எல்லாத்தையும் முடிச்சிடலாம் பண செலவுகள் கம்மி அதனால் ஹைதராபாத் அப்படி என்ன அங்கே லொக்கேஷன் அதெல்லாம் உருவாக்குவாங்க இங்க இருக்கும் அதனால தமிழகத்திலே இந்தியாவிலே சிறந்த திரைப்படம் எடுப்பவர்கள் தமிழகத்தில் தான் இருக்கிறார்கள் இப்படிப்பட்ட இளைஞர்கள் அற்புதமான புரட்சி செய்கிறார்கள் அற்புதமான கரு கதை களத்தை வைத்திருக்கிறார்கள் இன்னும் பல இளைஞர்கள் தேடிக்கொண்டிருக்கிறார்கள் அவர்களை உருவாக்கி தமிழ் சினிமாவை காப்போம் தமிழ் தொழிலாளர்களை காப்போம் தமிழ் இயக்குநர்கள் வளரட்டும் தமிழ் தயாரிப்பாளர்கள் சிறிது முதலீட்டு பட தயாரிப்பாளர்கள் போட்ட முதலீட்டை திரும்ப பெறட்டும் திரும்ப வந்தால் அவர்கள் படம் தான் எடுப்பார்கள் எங்கள் ராஜேந்திரை போல பாருங்க அனௌன்ஸ் பண்ணார் காயம் இப்போ எடுக்க போறேன் அதனாலே இரவினில் ஆட்டம் பார் இல்லை பார் பிஏஆர் பார் டாஸ்மாக் கடையில் ஒவ்வொன்றும் பார் இருக்கு இல்லையா இரவினில் பார் அதை போய் பார் இந்த டாஸ்மாக் கடையில்னா தான் இப்படி அக்கிரமம் நடக்க போகிறதில்ல குடும்பங்கள் அழிய போகிறதில்ல தாளிகள் அறுக்கப்பட போகிறதில்ல எத்தனை கொடுமைகள் எனக்கு என்னென்னா உலகிலேயே பண்பாடு மிக்க நகரம் தமிழ்நாடு பண்பாடு கலாச்சாரத்தில் சிறந்தது நம்முடைய தமிழ்நாடு அந்த தமிழ்நாட்டில் இப்பொழுது இருபத்தஞ்சு சதவீதம் பெண்களும் குடிக்க ஆரம்பித்து விட்டார்கள் என்ற கேவலமான செய்தி என் உள்ளத்தை உழுக்குகிறது இத ஒரு பொண்ணு போத வருமா அப்படின்னு ஒரு வார்த்தை இருந்தது ஒரு பொண்ணு சிகரெட் பிடிக்கிறது நடப்பதை சொன்னார்கள் இப்படி நடக்கக்கூடாது என்பதற்காக சொன்னார்கள் பதையப்போவுமே சில நடக்கிறத சொல்லி இதனால் என்ன தவறு என்று சொல்லுவதுதான் படம் அதை தம்பி அற்புதமாக சொல்லியிருக்கிறார் ஆகவே நான் பெற்றோர்களையும் பெரியோரையும் கேட்டுக்கொள்கிறேன் குழந்தைகளை கண்காணியுங்கள் அதில் குறிப்பாக பெண்களை கண்காணியுங்கள் இந்த செல்போன் வந்த பிறகு பெண்கள் அதிகம் கெட்டு விட்டார்கள் ஒரு ஒரு கவிஞன் எழுதினான் செல்லம் கொடுத்து வளர்த்த பெண்ணை செல்லம் கொடுத்து வளர்த்த பெண்ணை அப்பா செல்போன் வாங்கி கொடுத்து கெடுத்தார் அப்பா செல்போன் வாங்கி கொடுத்து கெடுத்தார் ஒரு வீட்டில் அப்பா அம்மா ஒரு பையன் பொண்ணு நாலு பேர் நாலு பேர் கையிலும் செல் இருக்கு நாலு செல்ல ரிங் அடிக்குது அப்பா பெட்ரூமுக்கு ஓடுறாரு அம்மா சமையல் ரூம் ஓடுறாங்க பொண்ணு மாடிக்கு போகுது பையன் தெருவுக்கு போகிறான் இவன் பேசுறது அவங்களுக்கு தெரியக்கூடாதான் அவன் பேச இவங்களுக்கு தெரியக்கூடாதான் எப்படி உருப்படும் குடும்பம் குடும்பம் ஊருபடலாக்கா நாடு போச்சு அதாவது மனைவி சமையல் ரூமில் இருக்கா அங்கேருந்து ஒரு ஐம்பது அடியில் பெட்ரூம் இருக்குது புருஷன் பெட்ரூமில் ஒரு அர்ஜென்ட்டாக ஃபோன் போட்டு மனைவியை கூப்பிட்றாரு ஃபோன் போட்டால் ஃபோனில் என்ன வருது நீங்கள் தொடர்பு கொள்பவர் தொடர்பு எல்லைக்கு வெளியே இருக்கார் கிட்ட தான் ஒரு நூறு அடி இருக்கார் ரைட் கட் பண்ணான் மறுபடியும் போட்டான் நீங்கள் தொடர்பு கொள்பவர் வேறொருவருடன் தொடர்பில் இருக்கிறார் இப்போ தொடர்பு இல்லைக்கு வெளியே இருந்தாங்களா இப்போ வேறொருவன் அப்போ புருஷன் நினைப்பான் என்னடாது ராத்திரி நேரம் பொண்டாட்டி வேறொரு தொடர்பு காமெடிக்காக சொன்னேன் ஆக அப்படி செல்போன் குடும்பத்தில் குழப்பத்தை உருவாக்கிடுச்சு இப்படிப்பட்ட நல்ல கருத்துக்களை அருமை தம்பி தமிழ்ச்செல்வன் போலே மக்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டும் மக்களும் தன் குழந்தைகளை பிள்ளைகளை கவனமாக பார்க்க வேண்டும் நாடு மிகவும் கெட்டுவிட்டது ஆகவே இரவினில் ஆட்டம் மிகப்பெரிய வெற்றி படமாக அமைந்து இந்த கேவலமான ஆட்டங்கள் குறைந்து நல்ல கொண்டாட்டங்கள் பெருகி குடும்பங்கள் குதூகலமாக இருக்க வேண்டும் என்பதை சொல்லி வெற்றிப்பட தயாரிப்பாளர் சேகரை வாழ்த்துகிறேன் அது இயக்கிய அருமை தம்பி தமிழ்ச்செல்வனை வாழ்த்துகிறேன் வாழ்த்து வந்த அத்தனை அருமை இயக்குனர்களையும் வளரும் நாளை இயக்குநர்கள் நீங்கள் ஒரு லோகேஷ் கனகராஜ் மாதிரி பல த சகோதரர்கள் வர வேண்டும் வினோத் மாதிரி பல சகோதரர்கள் வர வேண்டும் உங்களை நான் வாழ்த்துகிறேன் நன்றி வணக்கம்